ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு மேலே தான் எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக அடுத்து நடக்க போகிற எஸ்ஆர்ஹெச் அணி போட்டி எதிராங்க நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எங்கள் வெற்றி தொடர்ந்து கண்டிப்பாக நாங்கள் பெறுவோம். பிளே ஆஃப்ஸுக்கு போகிறது மட்டும் தான் எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் சென்னை ரீச் ஆகியிருக்காங்க நம்ம சென்னை அணி வீரர்கள். நம்ம ஆறுசாமி சிக்ஸர் தூபே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் ஹைதராபாத் அணி எதிரான போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப்ஸுக்கு கண்டிப்பாக போவோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Shivam Dube அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியும் சரியாக விளையாடலன்னு நினைக்கிறேன், அதனால தான் எங்கள் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. எங்கள் சொந்த கிரவுண்டுக்கு வந்திருக்கோம், நல்ல மொமெண்டம் இருக்குது. எங்கள் சொந்த ஃபேன்ஸு கூட நாங்கள் அடுத்த போட்டி விளையாட போகிறோம். கண்டிப்பாக பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் ஹைதராபாத் அணிக்கு ஆப்போசிட்டாக எங்களோட முதல் படியை போட்டு அடுத்து வர எல்லா போட்டியும் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நாங்கள் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக முதல் வெற்றி நாங்கள் ஹைதராபாத் அணிக்கு ஆப்போசிட்டாலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கு மேலே எங்கள் ஆட்டத்தை பார்ப்பீங்க. எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் நல்லா கான்ஃபிடண்டாக இருக்காங்க. தோனி நல்ல ஒரு பிளான் வச்சுருக்காரு. கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும்தான் எங்கள் வேலை. எக்ஸிக்யூட் பண்ணி கட்டாயம் நாங்கள் எஸ்ஆர்ஹெச் அணியை வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி அவர் பேசி நம்ம பார்த்தது இல்லையே, என்ன இதுக்குன்னு இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மும்பை எதிராக தோத்ததுக்கு படு தோல்விக்கு அப்புறம் மும்பையிலேருந்து இன்றைக்கி சென்னை வந்து சேர்ந்துருக்காங்க நம்ம சென்னை அணி வீரர்கள். அது வந்தோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம தூபே பார்த்தீங்கன்னா தலைவன் இந்த மாதிரி சவால் விட்டுருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஆனால் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைங்க, சென்னை அணி திரும்பி வருமா பிளே ஆஃப்ஸுன்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அடுத்து விளையாட போகிற 6 போட்டியும் வெற்றி பெற்றால் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டம் தாங்க இந்த டீமை வச்சுக்கணும். ஏன்னா யாருமே ஃபார்மில் இல்லை. ஏன்னா ஃபார்மில் சின்ன சின்ன பசங்க தான் 2 பேர் இறக்கி விட்டாங்க, ஓரளவுக்கு ஆடினாங்க. மற்றபடி சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லைங்க. நூறு அகமதுலாம் ஸ்டார்டிங் நல்லா போட்டார், அதுக்கப்புறம் அவர் சொல்கிற மாதிரி எதுவும் போடல. அதனால் இந்த டீம் வச்சுன்னு எதுவும் பண்ண முடியாது என்னோட கருத்து. பார்க்கலாம், ஏதோ சொல்லியிருக்காரு தலைவர் எதனா பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா சென்னையில் நடக்குதுங்க, சென்னை ரசிகர்கள் நம்பி வராங்க சென்னை வெற்றி பெறும்னு சொல்லிட்டு. தோற்று போனால் அவங்களுக்கும் டிக்கெட்டான காசு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும். பார்க்கலாங்க, எஸ்ஆர்ஹெச் அணி கூட நம்ம மோதுறோம், எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எதனா ஒரு டீம் மாற்றுறாங்களா சொல்லிட்டு. ஏன்னா பத்திரனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளேயர் தாங்க, அவரும் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், அவரையும் குறை சொல்ல முடியல. அவரெல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றிகள் கிடச்சிருக்கும். ஓகே விடுங்க, நடந்து நடந்து போச்சு. பார்க்கலாம். Shivam Dube சவால் விட்டு சொல்லியிருக்காரு எஸ்ஆர்ஹெச் அணியை வீழ்த்துவோன்னு சொல்லிட்டு. கடப்பா லைனப்பை பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், SRH versus Chennai Super Kings வர வெள்ளிக்கிழமை மோதுது. நம்ம தூபே சவால் விட்டு பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெறுவாங்க? சென்னை வெற்றி பெறும்னு நினச்சின்னா மஞ்சள் கலர் ஹார்ட் போடுங்க. இல்லை எஸ்ஆர்ஹெச் தான் வெற்றி பெறணும்னு ஆரஞ்சு கலர் ஹார்ட் போடுங்க. எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க பார்க்கலாம் எந்த டீமுக்குன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.